பங்குக்கு வந்த பசங்க. ஒரு அழகான கிராமத்தில் 4 நண்பர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களில் 3 பேர் ஒன்றாக சேர்ந்து சோறு சமைக்க முடிவு செய்தார்கள். கிளே அடுப்பை கட்டினார்கள், மரக்கச்சிகளை தேடினார்கள், அரிசி மற்றும் காய்கறிகளை தயார் செய்தார்கள். நாலாவது நண்பன் எதுவும் செய்யாமல் இங்கே அங்கே ஓடி விளையாடிக் கொண்டிருந்தான். ஒருவரும் அவனை வேலைக்கு பிழைத்துக் கொள்ளவில்லை. சமையல் முடிந்ததும் மூவரும் சோற்றை பார்த்து மகிழ்ந்தனர். அப்போது அந்த நான்காவது நண்பன், எனக்கும் சோறு வேணும் என்று ஓடி வந்து அமர்ந்தான். மூவரும் சிரித்துவிட்டனர். நீ அங்கும் இருந்த, இங்கும் இருந்த, சோற்றுக்கும் பங்கு கேட்டியா? முன்னுரை: உழைக்காமல் உள்ளவர்களுக்கு பங்கு கேட்கும் உரிமை இல்லை. அங்கும் இருப்பான், இங்கும் இருப்பான், ஆக்கின சோற்றுக்கு பங்கும் இருப்பான் என்ற பழமொழிக்கு உரிய ஓர் எச்சரிக்கை.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.